அதாவது பிக் பாஸ் சீசன் நைனில் இன்றைக்கி ஐம்பத்தி எட்டாவது நாள் வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதாவது விக்கல்ஸ், விக்ரம், ரம்யா இவங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் வந்து ஆதிரைக்கும் விக்கல்ஸ் விக்ரமுக்கும் ஒரு கான்வர்சேஷன் ஒன்று போச்சு. ரொம்ப முக்கியமான, இந்த கேமுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கான்வர்சேஷன் மாதிரி. அதாவது விக்கல்ஸ் விக்ரம் வந்து நேற்று பார்வதி எல்லாத்திட்டையும் போய் வந்து டேட்டா கலெக்ட் பண்ண மாதிரி இன்றைக்கி உட்காந்து டேட்டா கலெக்ட் பண்ண நேரத்தில் அப்போ ஒரு பாயிண்ட் வந்து ஆதிரையை வந்து ரொம்ப நேரமாக சாப்பிட்டுன்னு கேட்டுன்னு இருந்தான். சரி ரைட்டு, இவன் என்னமோ சொல்லிட்டு போகிறான், நம்மளும் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி கேட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பாயிண்ட் வந்து கேட்டுச்சு. இல்லை விக்கல்ஸ் விக்ரம், நீங்கள் வந்து எல்லாருமே ஒவ்வொரு மாதிரி கேம் ஆடுறாங்க, கொஞ்சம் மனசாட்சி இல்லாமல் சில பேர் கேம் ஆடுறாங்க, நம்மளாம் அவ்வளோ தப்பானவங்களா போயிட்டோமா, அவ்வளோ கேவலமாக போயிட்டோமா அப்படின்னு எனக்கு வெளியே போய் பார்க்கும்போது தோணுச்சு. ஏன்னா மனிதாபிமானமே இல்லாமல் பல பேர் கேம் ஆடிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு உனக்கு மேலே எனக்கு பயங்கரமான கோவம் அப்படின்னு டக்குன்னு தூக்கி போட்டோன்னே விக்னேஷ் விக்ரமுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. பேனை பார்க்குறான், அப்படியே பேனை உட்காந்து அமைதியாக பார்க்குறான். பார்க்கும்போது சார் ரைட்டு என்ன மேட்ருன்னு சொல்லி பார்த்தா பார்வதிக்கு அன்றைக்கி அடிபட்டிருக்கு. அடிபட்டதை வச்சு எல்லாம் மார்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, புள்ளி பண்ணிட்டு இருக்கிறீங்க, யாருமே போயிட்டு வந்து அது சப்போர்ட்டிவாக பேசலை. நீங்கள் பேசின வார்த்தை கூட சரி கிடையாது அன்றைக்கி பேசினது. நீங்கள் எப்படி அப்படி பேசுறீங்கன்னு சத்தியமாக எனக்கு புரியவில்லை. இல்லை இல்லை நான் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடியன், அதனால தான் எனக்கு அப்படி ஒரு வார்த்தை வந்துருச்சு, இல்லைன்னா நான் அப்படி பேசுகிறவன் கிடையாது, யாருமே பாதிக்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறவன் நான் கிடையாது அப்படிங்கிறனால விக்ரம விக்ரம் வந்து சொல்லிட்டு இருந்தேன். சரி ரைட்டு, அப்படி இல்லைனாலும் நீங்கள் பேசுனது அன்றைக்கி பண்ணது தப்பு அப்படின்னா தப்புங்கிறது வாயிலேருந்து வர மாட்டேங்குது. நான் பேசுறது தப்பு தான், பட் ஆனால் அதை பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது ரெஜிஸ்டர் ஆயிரும். நம்ம வேறு வாலண்டியராக வந்து இங்கே உட்காந்து இந்த பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருக்கோமே, ஆதிரை உள்ளே வந்திருக்காலே, இப்போதைக்கு இந்த பிள்ளைக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஃபோக்கஸ் இருக்குமே, அதனால் நம்ம வார்த்தையை விட்டுறக்கூடாது அப்படின்னு விக்கல் விக்ரமுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அதை பூசி முழுகிறான். இல்லைப்பா நான் வந்து காமெடிக்காக தான் சொன்னேன். காமெடிக்காக எப்படிங்க ஒரு பொண்ணுங்க கால் அடிபட்டுங்கிறத விஷயத்தை எப்படி காமெடியாக சொல்லுவான்? அது என் நமக்கே தெரியும். அன்றைக்கி வந்து எல்லாருமே இஷ்டத்துக்கு பண்ணாங்க. அது ஒன்றும் பெரிய அடியிலையும் வந்து சபரி ஒன்று பேசிட்டு கிடந்தா நடிக்கிறாங்கன்னு பேசிட்டு இருந்தேன். அதுவும் சாதாரண அடி கிடையாது, கண்ணில் அடிபட்டுருக்குது, காலில் அடிபட்டுருக்குது. அப்படிப்பட்ட விஷயம் நடக்கும்போது கண்ணு வீங்கி கிடக்குது. அதையும் பார்த்துட்டு வந்து ஒரு என்ன தான் விரோதியாக இருந்தாலும் சரி, விரோதி துரோகிக்கு தான் மன்னிப்பு கிடையாது, விரோதிக்கு வந்து மன்னிப்பு உண்டு. ஸோ அந்த விரோதியாகவே இருந்தால் கூட கேமுக்குள்ளே ஒரு சக மனுஷனாக ஒரு சில விஷயங்கள் தோணும்ல, அது தோணலை. விக்கல் விக்ரமுக்கு ஆரம்பத்துலேருந்தே பார்வதி மேலே வந்து ஒரு வன்மம், வன்ம உருண்டைகள். அது வந்து அந்த வன்ம உருண்டை வந்து இந்த சைஸ் வந்து பொறி உருண்டை சைஸ்லாம் குட்டி சைஸ்லாம் இல்லை, உலக உருண்டை சைஸில் இருக்குது. அந்த உலக உருண்டை சைஸில் இருந்ததுனால தான் அன்றைக்கி அந்த வார்த்தைகள் வருது. ரொம்ப லத்தாஜிக்கு ரொம்ப கேவலமான ஒரு தாட் ப்ராசஸில் வந்து பேசினது. அதே மாதிரி விக்கல் விக்ரம் வந்து ஏகப்பட்ட இடத்துல வந்து பார்வதியை வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப என்ன சொல்கிறது, தாழ்வாக பேசுகிறது, இதெல்லாம் நிறைய நடந்துருச்சு. குறிப்பாக இந்த நட்பை துண்டிக்கணும் நீடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் கூட அதை பார்வதி சிரிச்சுக்கிட்டு கேட்டு போயிட்டான்னு வைங்களேன், பார்வதிக்கு விக்கல் விக்ரம் வந்து நமக்கு வந்து ஒரு ஆப்போசிட்டில் இருக்கிற கேமாக, ஆப்போசிட்டில் ஒரு நெகட்டிவிட்டியில் விளாட்ற ஒரு ஆளாக இருக்கிறாரு அப்படிங்கிறனால அது வந்து அந்த பிள்ளைக்கு இன்னும் நம்ம கேமை உயிர் போட வச்சுக்கிறதுக்கு, மக்கள் மத்தியில் இன்னும் ஃபோ நம்மளோட ஃபோக்கஸ் நிறைய வரத்துக்கு பயன்படுவாப்புல அப்படிங்கிறனால விக்கல் விக்ரம் விட்டு வச்சிருக்கியா பார்வதி. இல்லைன்னா தையா தக்கான்னு குதிச்சிருப்பான். இன்னொரு மேட்ரு என்னென்னா, விக்கல் விக்ரமா அந்த சொன்ன வார்த்தைகள் வந்து ரொம்ப சாதாரண வார்த்தை கிடையாது, ரொம்ப சென்சிட்டிவான வார்த்தை. என்னென்னா, இந்த ம நான் இது வரைக்கும் லைஃப்பில் வந்து யாருக்கிட்டையுமே இவ்வளோ தூரம் கோவப்பட்டதே கிடையாது. இவ்வளோ வெளிப்படையாக இவ்வளோ க கம்ஃபர்டபுளாக நான் யார் மேலேயும் கோவப்பட்டது கிடையாது. அது வந்து பார்வதி கிட்ட மட்டும் தான் நடந்துச்சு. அப்படிங்கிறனால எனக்கு அது வந்து தொடரணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அப்படின்னா எனக்கு அதுதான் கேமு. யாரையாவது ஒருத்தங்களை வந்து திட்டி உதச்சி பாப்பாப்புல, எதுவுமே நடக்கலையா, இங்கே தானே உட்காந்துருக்கா பார்வதி அப்படிங்கிற மாதிரி டமால் அடிச்சிட வேண்டியது. இந்த ரெண்டுன்னு ஒரு படம் இருக்குது மாதவன் படத்தில். அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, மாதவனும் நம்மளுடைய வடிவேலு ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா கடை போடுவாங்க. கடை போட்டு லாஸ் ஆயிரும். லாஸ் ஆனவுடனே அவங்களுக்கு வந்து ட்ராப் பண்ண வந்த ஒரு ஆட்டோக்காரன் இருப்பான். அந்த ஆட்டோக்காரெல்லாம் ஆட்டோவில் ஒவ்வொரு பாட்டாக ஒவ்வொரு பாட்டாக திருடி திருடி அவங்களோட லைஃப்பை வந்து ரன் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி விக்கல் விக்ரமுக்கு எப்போல்லாம் கண்டென்ட் அடி வாங்குதோ அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பார்வதியை வந்து மேலே வன்மத்தை கொட்டிட்டா ஒரு கண்டென்ட் வந்துடும், ப்ரொமோவில் வந்துடுவோம் அப்படிங்கிறது தான் வந்து விக்கல் விக்ரமுடைய ஸ்ட்ராட்டஜி, ஒரு மெயின் ஸ்ட்ராட்டஜி. அதுதான் ஒன் ஆஃப் the ஸ்ட்ராட்டஜின்னு கிடையாது, அதுதான் ஒன்னா அது வந்து மெயின் ஸ்ட்ராட்டஜி அவரோடது. அதை தான் வந்து ஆதிரை பாயிண்ட் பண்ணி கேட்ட உடனே விக்ரமுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல, பூசி முழுகி சரி ரைட் அப்படி கிடையாது அப்படி கிடையாது நான் காமெடியன் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொன்னோடனே, இல்லை நீங்கள் எதுக்கு காமெடி பண்ணுற, எப்போ சீரியஸாக பேசுகிறதுனே எனக்கு தெரியல, அதனால் நீங்கள் பார்த்து பேசணும், அது நீங்கள் பண்ணது தப்பு தான், சில விஷயங்களை எப்படி நடந்துக்கணுமோ அப்படி தான் நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆதிரை சொல்லிட்டாங்க. சரி ரைட்டு நம்மளும் இதுக்கு மேலே பேசிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி விக்கல் விக்ரமும் சரி ரைட்டுன்னு அப்படியே பூசி முழுகி எந்திரிச்சு போயிட்டாப்ல. இதுதான் கண்டென்ட்டுன்னு வைங்களேன். ஸோ ஆதிரை வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த கோர் அந்த கண்டென்ட்டு ப்ளஸ் வந்து அவங்க எது எதுக்கெல்லாம் வந்து வன்மத்தை கொட்டியிருக்காங்களோ அந்த வன்மத்தெல்லாம் உடைக்கிறான், மக்கள் இதெல்லாம் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது. இதில் விக்கல் விக்ரம் வந்து உஷாராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து உஷாரானதுக்கு பிறகு சில விஷயங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, கேமை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை.
ருஷிபுரம்.
அதனால் இதை வச்சு கேம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம இன்னும் டீட்டெயிலாக உட்காந்து பேசலாம். உங்களோட கருத்துல கமெண்ட் எழுதுங்க. இது வந்து சரியான ஸ்ட்ராட்டஜியா இல்லை தப்பான ஸ்ட்ராட்டஜியா, ஆதிரை கேள்வி கேட்டது சரியா அப்படிங்கலாம் உங்களுக்கு தோன்றது நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. நம்ம இன்னும் பேசுவோமே. நன்றி, வணக்கம்.